சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம உணவில் எடுத்திருக்கும் போது நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி மின்னும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாவே நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி மின்னுதா, பளபளப்பாக இருக்குதா, அதை பார்க்குறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இருபது நாட்கள் நம்ம முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து இருபத்தொன்றாவது நாள். நான் எப்போவுமே எடுக்கிற மாதிரி சூப் மாதிரி தான் எடுத்திருக்கேன் இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை. சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கூட எப்பவும் மாதிரியே சீரகம், உப்பு, சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு சூப் மாதிரி எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து இருபத்தி ஒன்றாவது நாள். இருபது நாளில் ஒரு நல்ல ஒரு சின்ன ஒரு சேஞ்சை கண்டிப்பாக இந்த கீரை சூப் கொடுத்துருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நல்ல பெரிய டிஃப்ரெண்ட் இல்லாட்டாலும் ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் கண்டிப்பாக ஸ்கின்ல எனக்கு தெரியுது. அப்புறம் இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து குடல் இறக்க நோய்களை சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடலில் இருக்கக்கூடிய புண்கள், வயிற்று புண்களை எல்லாமே இந்த கீரை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு நல்ல கீரை தான். நான் எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை தான் நான் எடுத்திருக்கேன். அதில் தான் நான் சூப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வீட்டு தோட்டத்துலேயும் ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு கீரை வகை தான். டுவெண்ட்டி ஒன்னாக பார்த்துக்கோங்க. என் ஸ்கின் டோன் இப்படி தான் இருக்குது. இருபத்தி ஒன்றாவது நாளாக என் ஸ்கின் டோன் இந்த கலரில் தான் இருக்குது. இருபது நாள் ஆல்ரெடி முடிஞ்சாச்சு. இருபத்தி ஒன்றாவது நாள் இந்த ஸ்கின் டோனில் தான் இருக்குது. நல்ல பெரிய மாற்றம் தெரியாட்டாலும் ஏதோ சிறிய மாற்றம் கண்டிப்பாக அந்த ஸ்கின்ல தெரிய தான் செய்யுது. ஃபஸ்ட் டே ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக இதில் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பொன்னாங்கண்ணி கீரை உண பொன்னாங்கண்ணி கீரையை உங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதோடைய ரிசல்ட் தெரிஞ்சுக்க கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பாய்.